Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் சமீபமாக நான் சந்தித்த சில அவமானங்கள் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா? இதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? நான் ஏன் இதை உங்களுக்கு சொல்லணும்? நிறைய பேர் இந்த மாதிரியான சில சூழல்களை கையாள தெரியாமல் அவங்களுக்குள்ளவே சங்கடப்பட்டுப்பாங்க. நம்மளை இப்படி சொல்லிட்டாங்களே, நம்மளை இந்த மாதிரி பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து வெளியில் வரத்துக்கு இந்த ஒரு பதிவு உங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்றதுனால தான் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிராகரிப்பு அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே பெரும்பாலும் இருக்க தான் செய்யுது. எல்லாருக்குமே எல்லாரையும் பிடிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் வேலைக்கு போகிற இடத்துல நீங்கள் நிராகரிக்கப்படலாம், நீங்கள் கம்பெனிக்கு போகிற இடத்துல நீங்கள் நிராகரிக்கப்படலாம், இல்லை உங்களுடைய நண்பர்களோட விளையாடும் போது நீங்கள் நிராகரிக்கப்படலாம், இல்லை நண்பர்களோடு உட்காந்து பேசும்போது நிராகரிக்கப்படலாம். நிறைய விஷயங்களில் நீங்கள் நிராகரிக்கப்படலாம். அப்போல்லாம் நாம் நிராகரிக்கப்பட்டுட்டோமே, நம்மளை இப்படி பேசிட்டாங்களே சொல்லிட்டாங்களே அப்படின்னு கஷ்டப்படாதீங்க. என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன். அதாவது எனக்கும் கூட இந்த மாதிரியான நிராகரிக்கப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, எங்கள் அம்மா கிட்ட தான் ஓடி வருவேன். ஏன்னா அப்போல்லாம் வந்து இந்த சோஷியல் மீடியா இந்த மாதிரிலாம் வந்து நம்மளை பொழுதுபோக்கிக் கொள்ள எதுவும் கிடையாது. நம்மளை நாம் என்டர்டெயின் பண்ணிக்கணும் அப்படின்னா எந்த விஷயமும் கிடையாது. பொழுதுபோக்கு அம்சங்கள்லாம் இப்போ கிடையாது. டிவி ஒன்று தான். மாலை நேரத்தில் கொஞ்சம் நேரம் விளையாடுவோம், ஸ்கூல்லேருந்து வந்துட்டு கொஞ்ச நேரம் விளையாடுவோம். அதற்கு பிறகு ஹோம்ஒர்க், வீட்டு பாடம் இதெல்லாம் வந்துடும். இந்த மாதிரியான நேரத்தில் அந்த விளையாடுற கொஞ்சம் நேரம் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ விளையாடுறதுக்கு போகும்பொழுது சமயத்தில் நானும் நிராகரிக்கப்படுவேன். நான் வந்து அவ்வளோ சுறுசுறுப்பாகலாம் விளையாட மாட்டேன். நான் ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு நான் கொஞ்சம் தயக்க தயக்கமாகவே தான் இருப்பேன். நான் தயங்கி தயங்கி தான் வந்து சில நேரங்களில் இருப்பேன். என்னோட வீடு பசங்கள்லாம் வந்து நல்லா ஓடுவாங்க, விளையாடுவாங்க, நொண்டி ஆடுவாங்க, கபடி ஆடுவாங்க, என்னென்னவோ விளையாடுவாங்க. ஆனால் எனக்கு வந்து அந்த விளையாட்டுகள் புரியறது கிடையாது. அதனால் எனக்கு விளையாடுறதுக்கு தயக்கம். கேட்கலாம்ல, நான் இது எப்படி விளையாடணும் எனக்கு சொல்லிக் கொடுப்பா அப்படின்னு கேட்கலாம்ல, அதையும் கேட்க மாட்டேன். அதுதான் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, என்னை திட்டுவாங்க. நீ கேளு, வாயை திறந்து கேளு, உனக்கு விளையாடுறது தெரியலன்னா கேளு, இது எப்படி விளையாடணும்னு கேளு, பாடத்தில் சந்தேகமாக கேளு, டீச்சரை கேளு, சொல்லுவாங்க அப்படின்வாங்க. ஆனால் நான் கேட்க மாட்டேன். அதுக்கு பதிலாக என்னுடைய நண்பர்கள் யாருன்னா பக்கத்தில் இருப்பாங்க, என் ஃப்ரெண்டு ஒருத்தி இருப்பாள், அவகிட்ட கேட்பேன். அவள் நல்லா படிப்பாள், அவகிட்ட கேட்பேன், நீ இந்த மேக்ஸ் எப்படி போடணும், இதுக்கு ஆன்சர் என்னது அப்படின்னு கேட்டால், இவ்வளோ நேரம் மிஸ் நடத்துனாங்கல்ல அப்போல்லாம் நான் கவனிக்கலையா நீ அப்படின்னு சொல்லிட்டு என்னோட நிலைமை அவளுக்கு தெரியும். நான் எதையுமே வந்து பளிச்சுன்னு பேச மாட்டேன் அப்படின்னு தெரியும். அதனால் அவன் என்ன பண்ணோம், சரி நான் லன்ச் டைமில் சொல்லித்தரேன் அப்படின்னு அதுக்கு பிறகு அவள் சொல்லித் தருவா, நானும் புரிஞ்சு போட்டுப்பேன். அந்த மாதிரி எனக்கு சில விஷயங்களை வந்து போல்டாக கேட்கணும் அப்படின்னா கொஞ்சம் தயக்கப்படுவேன் நான். அது என்னுடைய சுபாவம், அது நான் தயக்கப்படுவேன். அதனாலேயே என்னுடைய நண்பர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, என்னுடைய தோழிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, நீ எதுவும் பளிச்சுன்னு கேட்கவும் மாட்டே, பேசவும் மாட்டே, சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து அவ்வளோவா சேர்த்துக்க மாட்டாங்க. அப்போ எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், எல்லாரும் விளையாடுறாங்க, நாம மட்டும் இப்படி இருக்கிறோமே அப்படி. அதுக்கு காரணம் யாரு? நான் தானே. அப்போ எனக்கு அது புரியலை. எனக்கு அப்பா கிட்ட அம்மா கிட்ட வந்து சொல்லுவேன், பெரும்பாலும் அம்மா கிட்ட தான் வந்து சொல்லுவேன். சொல்லிட்டு அம்மா என்னை விளையாட்டுக்கு சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அம்மா உடனே அப்படியா சேர்த்துக்கலையா உன்னை அப்படின்னு என்னுடைய தோழிகள் கிட்ட சண்டைக்கு போவாங்க அப்படின்னு நான் நினைப்பேன். ஆனால் அம்மா செய்ய மாட்டாங்க. என்ன கேட்பாங்க, நீ என்ன பண்ண, நீ ஏன் விளையாடுறதுக்கு போல, உன்னை ஏன் அவங்க சேர்த்துக்கல, உன் மேலே என்ன தப்பு அப்படின்னு என்ன தான் கேட்பாங்க. இப்போ இருக்கக்கூடிய பெற்றோர்கள்கிட்ட பெரிய ஒரு பிரச்சனை என்னென்னா, தன்னுடைய குழந்தை தவறு பண்ணுதா பண்ணுச்சா அப்படின்னு கேட்குறதே கிடையாது. குழந்தைக்கு முன்னாடி அம்மாங்களுக்கு நிறைய கோவம் வந்துடுது. என் குழந்தை எப்படி நீங்கள் அடிக்கலாம், என் குழந்தை எப்படி நீங்கள் சொல்லலாம், என் பிள்ளைங்க எப்படி நீ அடிக்கலாம் அப்படின்னு மற்ற பிள்ளைங்க கிட்ட சண்டைக்கு போகிறது, மற்ற பெற்றோர்கள் கிட்ட சண்டைக்கு போகிறது, டீச்சர்ஸ் கிட்ட சண்டைக்கு போகிறது, இதை தான் நம்ம பண்ணுறோம். அங்கேயும் நிறைய தவறுகள் நடக்குது, அது நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் நான் ஒரு விஷயத்த அம்மா கிட்ட போய் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் அம்மா ஃபஸ்ட்டு என்ன தான் கேட்பாங்க, நீ என்ன பண்ண அப்படின்னு தான் கேட்பாங்க. அப்புறம் நான் சொன்ன உடனே அம்மா வந்து ஒரு தப்பு உன் மேலே, நீ ஏன் கற்றுக்கிறதுக்கு விருப்பப்படலை, நீ கற்றுக்கிட்டு விளையாடினா தானே அவங்களுக்கும் நல்லாயிருக்கும், உனக்கு விளையாட்டை சொல்லி கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க விளையாடும் போது நேரம் ஆயிடுது இல்லை, அதனால் நாளைக்கு முதல்ல நீ விளையாட்டை கற்றுக்கோ, அதுக்கப்புறமா நீ விளையாடு, அப்புறம் உன்னை சேர்த்துக்கலாம், என்கிட்ட வந்து சொல்லு அப்படின்னு. இப்படி சில நேரங்களில் நாம் நிராகரிக்கப்படுறோம் அப்படின்னா அதற்கு காரணம் நாம தான் இருப்போம். அந்த தருணத்தில் நான் உணர்ந்தேன், என்ன அவங்க விளையாட்டுக்கு சேர்த்துக்கல அப்படின்னு தயக்கப்பட்டு ஏதாவது நினைப்பாங்களோ அப்படின்னு நினச்சி என்னை நானே வந்து அப்படியே ஒதுக்கி தனிமைப்படுத்திக்கிற போது அம்மா வந்து இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நானும் விளையாட கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா விளையாடுறதுக்கு போனேன். அந்த இடைப்பட்ட நேரம் நான் விளையாடுறதுக்கு போக மாட்டேன், என்னை சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இடைப்பட்ட நேரத்தில் அம்மா வந்து எனக்கு நிறைய கதைகள் சொல்லுவாங்க. கதைகள் அப்படின்றது அம்மா நிறைய புத்தகங்கள் படிப்பாங்க. அந்த புத்தகத்துலேருந்து நிறைய கதைகள் அப்படின்றது சொல்லுவாங்க. அந்த கதைகள் தான் வந்து இப்போது இந்த விநாயகர் கதை, கிருஷ்ணருடைய கதை, அம்மனினுடைய கதை, இதெல்லாம் இருக்குது இல்லையா. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து அம்மா சொல்லி தான் நான் வந்து கேட்டு அதற்கு பிறகு என்னை சார்ந்த பெரியவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த பெரியவர்கள்லாம் சொல்லும்போது அதற்கு பிறகு நிறைய குருமார்களினுடைய அறிமுகம் அவங்கெல்லாம் பேசும்போது இப்படி நிறைய விஷயங்கள் பார்த்து கேட்டு படித்து இப்படி தான் வந்து நானும் வந்து கற்றுக்கிட்டேன். இப்படி நாமளும் நம்முடைய திறமைகளை வளர்த்து கொள்ள முன் வரணும். அப்போ தான் நமக்கான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். இப்போது என்னுடைய தோழிகள் என்னுடைய யூடியூப் சேனல் பார்க்கும்போது அவங்களும், ஏய் நீயாப்பா இது ஆச்சரியமாக இருக்குப்பா, நீயா இப்படி பேசுகிற அப்படின்னும் போது அப்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இப்போது அதெல்லாம் வந்து நீ அப்போ பேசினியே, நீ அப்போ சொன்னியே, அந்த அந்த விஷயங்கள்லாம் இப்போ நானும் சொல்கிறது கிடையாது. அவங்களும் அப்போ நாங்கள் ஒன்று ஒதுக்கிட்டோமே அப்படின்னு அவங்களும் அதை பற்றி பேசுகிறதும் கிடையாது. எல்லாத்தையும் மறந்து, ஏய் உன்னை பார்க்கறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குப்பா, நீ அப்பா இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் மகிழ்ந்து, அவங்க மகிழும்போது அவங்கள பார்க்கும்போது எனக்கும் மகிழ்ச்சி அப்படின்னும் போது இதுதாங்க வாழ்க்கை. அதனால சில விஷயங்களை வந்து நாம் தைரியமாக முன் வந்து கற்றுக்கணும். அதுதான் முக்கியமான ஒரு விஷயமாக என்றைக்கு உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். இன்றைக்கி இந்த தகவல் வித்தியாசமான தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. முக்கியமாக இந்த ஒரு விஷயத்தை உங்கள் குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. உங்கள் குழந்தைகளுக்கு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லி, எதுவாக இருந்தாலும் வாய் திறந்து கேளு, சந்தேகத்தை வாய் திறந்து கேளு, மனசுலேயே வச்சுக்காத, எந்த ஒரு குழப்பமாக இருந்தாலும் சொல்லு அப்படின்றத குழந்தைங்களுக்கு சொல்லுங்கள். சரிங்களா? மீண்டும் வேறொரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.